சொற்பொழிவு ஸ்ரீராமகிருஷ்ணரின் சாதனை பருவம் ஒரு தியானம் என்ற தலைப்பிலே ஸ்ரீமத் சுவாமி சத்யஞானானந்தஜி மகாராஜ் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவரை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நம. இவ்வளோ நேரம் மதிப்புக்குரிய ஆத்மகனானந்தஜி மகாராஜ் அவர்கள் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணனுடைய எளிமையை பற்றி அருமையும் பற்றி ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம மனசு நிச்சயமாக ராமகிருஷ்ணர் பால் சென்றிருக்கும். அடுத்ததாக ராமகிருஷ்ணரினுடைய சாதனை பருவம். அவருடைய சாதனை, அவருடைய அனுபவங்கள் இதெல்லாம் உலகத்தில் இந்த அளவுக்கு நடந்திருக்கான்னு தெரியல. அந்த நடந்ததையும் நம்ம சாரதானந்தஜி மகாராஜ் குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் என்ற புத்தகத்தில் ரொம்ப ரொம்ப அருமையாக கொடுத்துருக்கிறார். மகாராஜ் சொன்ன மாதிரி இப்போ அமுதமொழிகள் எப்படி ஒரு முக்கியமான புஸ்தகமோ அதுபோல் அந்த குருதேவர் ராமகிருஷ்ணருங்கிற புஸ்தகம் மிக அற்புதமான புத்தகம். நாம் எல்லோரும் படித்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். குருதேவனுடைய பரிமாணம், குருதேவர் நமக்கோசரம் வந்தார், நமக்கு ஒரு பாதையை காட்டினார், நமக்கு ஒரு குறிக்கோளை கொடுத்தார், இறைவனை அடையணும்னு. அந்த இறைவன் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தார் குருதேவர். அப்புறம் அந்த நம்பிக்கையோட அந்த இறைவனை பார்க்கணும், அதுதான் வாழ்க்கையின் குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளையும் கொடுத்துட்டார். அதை அடையிறதுக்கான பாதைகளையும் அந்த அமுதமொழிகளில் விரிவாக சொல்லியிருக்கார். இல்லறத்தார்களுக்கு எப்படி, துறவிகளுக்கு எப்படி, எல்லாருக்கும் அந்தந்த மக்களுக்கு ஏற்றபடி அது கொடுத்துருக்கார். ஆனால் இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிறது வந்து அவருடைய முக்கியமான வாழ்க்கையில் ஒரு பகுதி வந்து சாதனைகளுக்குன்னே சென்றது. ரொம்ப வருடங்கள் அவர் கடுமையான சாதனைகளும் பண்ணியிருக்கார், மற்ற சாதனைகளும் பண்ணியிருக்காங்க. ஒரு அவதாரத்துக்கு சாதனைகள் தேவையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். கண்டிப்பாக அவருக்கு தேவையில்லை. அவர் அவதாரம் மாத்திரம் இல்லை. சுவாமி விவேகானந்தர் சொல்லும்போது அவதார வரிஷ்டர் அப்படிங்கிறார், அவதாரங்களுள் சிறந்தவருங்கிறார். அந்த அவதாரங்களுள் சிறந்தவருக்கு ஏன் சாதனை பண்ணணும்?
அவர் பண்ண சாதனை பூரா தனக்குங்கிறதுக்கு பண்ணிக்கல, மற்றவர்களுக்கு அது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அன்று அந்த சாதனைகளை ஒரு சாதனை மாத்திரம் அவர் பண்ணலை. நமக்கெல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு ஒரு சாதனைக்கு ஒரு வாழ்க்கை பூரா நமக்கு தேவைப்படும். ஆனால் அவருடைய ஒரு குறுகிய வாழ்க்கை 50 வருடங்களுக்குள்ளேயே அத்தனை சாதனைகளையும் பண்ணிடுறார். அது நம்ம நாட்டில் மாத்திரம் இல்லை, வெளிநாட்டில் இருந்த மற்ற மதங்களுடைய சாதனைகளையும் பண்ணி அதில் எல்லா விதமான அனுபவங்களும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சாதனை மன்னன்னே சொல்லலாம். அவருக்கு ஈக்குவலாக உலகத்தில் வேறு எந்த அவதாரங்களும் இல்லை, ஆட்களும் இல்லை. அப்போது நமக்கு அந்த சாதனைகள் மூலம் நிச்சயமாக நமக்கு அந்த இறை நம்பிக்கை அதனால தான் வருது. கடவுள் இருக்கார், அந்த கடவுளை அடையணும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஆழமாக அவர்கிட்ட ஈர்ப்பு வர்றதுக்கு காரணம் அவருடைய சாதனைகள். அந்த சாதனைங்கிறது என்ன சொல்கிறேன்னா, இறைவனை நோக்கி ஒரு மனிதன் வந்து போகும்போது அவனுக்கு ஏற்படக்கூடிய தடங்கல்கள், அதை எப்படி அதை மேல் நோக்கி முன்னேறி செல்வது அப்படிங்கிறத நம்ம சாதனைன்னு நம்ம சொல்கிறோம். அவர் எல்லா சாதனைகளையும் முறையாக பண்கிறார். ஒவ்வொரு சாதனையும் அதில் எப்படி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அந்த முறையில் பண்ணி அதை ஆழமாகவும் பண்ணி ஒரு ஆராய்ச்சி மாதிரியே பண்ணுறார். அவருடைய லைஃப் வந்து ஒரு லெபார்டரி மாதிரி, ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான சாதனங்களையும் வைத்துக்கொண்டு அதில் ஒரு லேபில் நம்ம வேறு வேறு விதவிதமாக டெஸ்ட் பண்ணுவோம். அது மாதிரி ஒவ்வொரு ஆன்மீக பாதையும் அவர் டெஸ்ட் பண்ணி அதனுடைய வேலிடிட்டியை, அது நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துகிறார். இது வந்து அப்போது நம்ம ராமகிருஷ்ணர் நமக்கு மாத்திரம் வரல, அவர் வந்தது உலகம் பூரா இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கோசரமும் அவர் வந்திருக்கார். அவர் ஒருத்தருக்கோசரம் வந்திருந்தால் ஒரு சாதனையை பண்ணி அவர் போகலாம். ஆனால் ராமகிருஷ்ணர்கிட்ட வரும்போது எல்லாருக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம கமலாத்மானந்தி மகாராஜ் சொல்லுவார், அவர் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் மாதிரி, அவர்கிட்ட எங்கே என்ன வேணாலும் எப்படி வேணாலும் கிடைக்கும், எல்லாருக்கும் ஒரு பதில் அவர்கிட்ட இருக்குது, ஒரு வழி இருக்குங்கிறார். அதுக்கு அந்த வழி கொடுக்கணுன்னா அவர் அந்த சாதனைகளை பண்ணி அந்த வழியில் இருக்கிற பிரச்சனைகளையும் அதில் இருக்கக்கூடிய அனுபவங்களையும் அவருக்கு தெரியாமல் அவர் மற்றவங்களுக்கு வழி நடத்த முடியாது.
அவர் ஒரு வெளிநாட்டில் இருந்து ஒரு நீக்ரோக்கு ஒரு ஆன்மீக தாகம் இருக்குனாலும் அவருக்கும் பகவான் ராமகிருஷ்ணர்கிட்ட வரும்போது கண்டிப்பாக அவருக்கு ஏற்ற வழிமுறையை அவர் நூல்களில் கிடைக்கும். இப்போ நேரடியாக கொடுக்க முடியாது, பட் ஆனால் அவருடைய நூல்களில் இருக்குது. அதுக்கோசரம் தான் அத்தனை விதமான சாதனைகளும் அவர் எடுத்திருக்கிறார். இப்போ நம்ம பார்த்தா விதவிதமான ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் குருஸ் நிறைய இருக்காங்க. அதில் எதை நம்ம கடைபிடிக்கிறது, எதுக்கு வந்து ப்ராக்டிக்கல். இப்போ ஆன்மீகங்கிறதுனால வயசானதுக்கப்புறம் அதுக்கப்புறமா செயல்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு தான் எல்லாரும் ஒரு நம்பிக்கை. இளைஞர்கள் அதுக்கு தேவையில்லை அப்படின்னு. ஆனால் அந்த ஆன்மீகத்தினுடைய வேலிடிட்டி, ப்ராக்டிக்கல் யூட்டிலிட்டி, அதுதான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னுடைய சாதனைகள் மூலமாக அவர் நிரூபிச்சிருக்கார். இந்த ஆன்மீக சாதனைகள் பண்ணுறதுனால நமக்கு மன அமைதி கிடைக்கும், மன ஆற்றல் நிறைய வரும். இது சுவாமிஜி பிற்காலத்தில் ப்ராக்டிக்கல் வேதாந்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருடைய சாதனைகள் தான் நமக்கு அவருக்கு துணையாக இருந்தது. இதுக்கு பூராமே அந்த உறுதிப்படுத்த அந்த செயல்திறனை எல்லா விதமான அவர் எல்லாத்தையும் ட்ரெஸ் பண்ணுறார். அவர் தந்திரம் ட்ரெஸ் பண்ணுறாரு, அப்புறம் வைஷ்ணவ முறைகளில் இது பார்க்குறாரு, காளி வழிபாடு பார்க்குறாரு, எல்லாம் போய் எல்லாம் சரியாக இருக்கான்னு வேறு பார்க்குறாரு. இதில் நம்ம தந்திர வழிபாடுன்னு பார்க்கும்போது அதில் வந்து வாமாச்சாரம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறையில் அவர் சாதனை பண்ணுறது அது வந்து எல்லாரும் கொஞ்சம் தயங்குற, ஏன்னா அது மரபுசாரா முறைகள்லாம் அதில் இருக்கும். அந்த முறைகளில் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவர் மன தூய்மைனாலையும் தவ வலிமைனாலையும் சில இதை வந்து அவர் அந்த பக்கம் போகலை. அந்த மது உண்ணுதல், அதுக்கப்புறம் வந்து பாலியல் தொடர்பு, இந்த மாதிரி ரெண்டு இருந்தது. அதை தவிர மீதியெல்லாம் கடைபிடிச்சு அந்த வாமாச்சார முறைகள் கூட பகவானை அடையிற ஒரு வழி தான் அப்படின்னு வந்து அதை அனுபவித்தார். ஆனால் அதே சமயத்தில் பக்தர்களுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் அது வந்து சரி வராதுன்னு காளியினுடைய கட்டளை. இது மற்றவங்களுக்கு சரி வராது, நீ அவதாரமாக இருக்கிறதுனால உனக்கு வேணால் அது பாசிபிலிட்டி இருக்குது, மற்றவங்களுக்கு இது முடியாது. இதையும் இந்த எச்சரிக்கையும் இவர் கொடுக்குறார். இந்த காலத்தில் இதெல்லாம் தேவை தான். நம்ம எல்லாரும் யாருக்கிட்டேயோ போய் ஏதோ ஒரு சாதனையில் போய் நம்ம இங்கேயே வருவாங்க நிறைய பேர். இந்த பிராணாயாமம் அதிகப்படியாக பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சி வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியறதில்லை. ஸோ இந்த மாதிரி முறைகள் எல்லாம் அவங்க நம்ம இயக்கத்தில் வரும்போது நாம் அந்த பிராணாயாமத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கூட மற்ற முறைகள் சேஃபஸ்ட்டு முறை எது இருக்கோ அதுதான் நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னுடைய முயற்சினால் எல்லாத்தையும் பார்த்து அது பிரகாரம்தான் அவர் தமக்கு வேணுங்கிற தகவலை கொடுத்துருக்கார். அவருடைய சாதனைகள் எல்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவர் ரொம்ப தீவிரமாக வேற பண்ணுறார். அவர் இந்த தாஸ்ய பாவம் பழகும்போது ஹனுமான் பாவத்தை எடுக்கிறார். அப்போது மரத்து மேலேயே இருப்பார். காய்கள் இது பழங்கள் மாத்திரம்தான் சாப்பிடுவாராம். அப்போது அதே மாதிரி ஹனுமனையே சிந்திச்சு, ஏன்னா ஒரு ராமரை பார்க்கணும் இல்லை மற்றவங்களை அந்த அவதாரத்தை பார்க்கணுன்னா ஏதாவது ஒரு பாவம் நம்ம எடுத்தாகணும். அது வந்து வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நிறைய 5 விதமான பாவங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் இவர் வந்து தாசிய பாவம், சேவகன் என்ற பாவத்தை எடுக்கிறதுக்கு அனுமானை பற்றி யோசிக்கிறார். அனுமானை பற்றி சிந்திக்கிறதுல அவருக்கு அவ்வளோ சிந்தனை கான்சன்ட்ரேட்டடாக இருக்கிறதுனால அவருக்கு பின்னால் வால் கூட முளைச்சிருமா. இதெல்லாம் நம்ம எங்கே எந்த இதில் நம்ம இது எப்படி அவருடைய தீவிரத்தை தனத்தை நம்ம ஒத்துக்கிறோம். அப்போ பார்க்கும்போது நம்ம சாதனையில் நாம் எவ்வளோ உன்னிப்பாக இருக்கணும், தீவிரமாக இருக்கணுங்கிறதும் தெரியுது. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி தோத்தாபுரி வந்து அவருக்கு அத்வைத சாதனை கொடுக்குறார். அவருக்கு அந்த காளி தரிசனம் வந்து அதை வந்து கொஞ்சம் தடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறார். உடனே அவர் வந்து காளியை நீ வெட்டிட்டு அதுக்கு மேலே போ அப்படிங்கிறார். அப்புறம் நெத்தியில் அவர் ஒரு கண்ணாடி தூள் மூலம் அவருக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தி இதில் நீ கான்சன்ட்ரேட் பண்ணி இதில் மேலே போங்கிறார். உடனே ராமகிருஷ்ணர் பண்ண உடனே அந்த சமாதி நிலைமைக்கு அவர் போகிறார். இவர் அந்த அவர் சமாதிக்கு போன உடனே இவர் வெளியில் வந்துடுறார். சரி, கொஞ்ச நேரத்தில் அவர் மனம் இறங்கிடுன்னு அவர் வந்து சாயந்தரமாக வந்து பார்க்குறார். திருப்பி அதே நிலையில் இருக்குது. சரி, இன்றைக்கி விட்டலான்னு மறுநாள் 24 மணி நேரம் கழித்து போகிறார். அப்பையும் அதே நிலையில் இருக்கார். இந்த மாதிரி 3 நாள் கிட்டத்தட்ட 72 மணி நேரம் அவர் சமாதியிலே இருக்கார். இதை பார்த்து தோத்தாபுரி இதில் நல்ல கரை கண்டவர், தியானம் மெடிடேஷன் இந்த இதில் எல்லாமே அத்வைத சாதனையில் கரை கண்டவர். அவர் வந்து ஆச்சரியப்படுறார். நான் 40 வருஷமாக இதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 3 நாள் வந்து இவ்வளோ சுலபமாக இவர் வந்து அந்த உயர்ந்த நிலைமைக்கு போகிறாரே அப்படின்னு அவர் ஆச்சரியப்படுறார். அதுக்கப்புறம் தான் அவர் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருது. அதுக்கப்புறம் தோத்தாபுரி போனதுக்கப்புறமா அந்த நிலையிலேயே நிர்விகல்ப சமாதியிலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு 6 மாதங்கள் அந்த உயர்ந்த நிலையில் இருக்கார். யாரோ ஒரு சாது தான் அவருக்கு உயிர் போயிடக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் வாயில் நீரும் ஏதோ சாப்பாடும் கொடுக்குறாங்க. இந்த சாதனைகள் எல்லாம் நம்ம எங்கே எந்த சரித்திரத்தில் எங்கேயுமே இல்லை, இனி பார்க்க போகிறோமாவும் தெரியல. அத்தனை விதமான சாதனைகளை அத்தனை சக்தியும் அவருக்கு இதுக்கு கிரகிச்சு தான் இதுக்கு பின்னால் வந்து விவேகானந்தருக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். இதை வந்து உனக்கு கொடுத்துட்டு நான் பிச்சைக்காரன் ஆகிறேன்னு பின்னால் சொல்கிறார்.
ஸோ இந்த சாதனைகள் மூலமாக அவருக்கு அவ்வளோ தீவிரமான ஒரு பக்தியும் ஸ்ரத்தையும் அவர்கிட்ட இருந்தது. அது நாம் எடுத்துக்கணும். நமக்கும் அந்த தீவிரம் வரணும். வராமல் வந்து நம்ம முன்னேற்றம் அடையல. நமக்கு குரு வந்து 108 முறை ஜபம் பண்ண சொன்னார்னு 20 வருஷம் 30 வருஷமும் அப்புறமும் அதே 108லேயே நம்ம இருந்தோம்னா நமக்கு எப்படி முன்னேற்றம்னு நம்ம சொல்ல முடியும்? நாம் 24 மணி நேரமும் நேற்று மகாராஜ் சொன்ன மாதிரி அந்த 24 மணி நேரம் அந்த சிந்தனை இருக்கணும். அதுதான் வேணும். அந்த அந்த சிந்தனைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதில் எல்லா விதமான நம்மளுடைய பிரச்சனைகள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு இருக்குது. இந்த அவர் பக்தி அவருக்கு ஆரம்பமே பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு பார்த்தா காளியினுடைய ஒரு அன்பு, காளி மேலே அவ்வளோ அன்பு செலுத்தி அதில் ஒரு அவ்வளோ தீவிரம். அந்த தீவிரம் வரும்போது காளி நீ இருந்தால் நான் உன்னை பார்க்கணுன்னு நினைக்கிறார். அதுக்கோசரம் அவர் ரொம்ப ஏங்குறார், அழுகிறார். பத்தாதுன்னு சொல்லிட்டு தரையில் தன்னுடைய முகத்தை தேய்ச்சிக்கிறார், ரத்தமெல்லாம் வருது. இவ்வளோ தீவிர பக்தி இருக்கும்போது தான் காளி அவருக்கு காட்சி கொடுக்குறார். இதை வந்து பின்னால் நான் பார்த்தா மாத்திரம் பத்தாது, நரேந்திரருக்கும் இதை அவர் வந்து காளியினுடைய காட்சியை அவர் செஞ்சு கொடுக்குறார். அவருடைய அருள் பாருங்க, அவர் மாத்திரம் பார்த்தா பத்தாது, பின்னால் வரக்கூடிய பக்தர்களுக்கும் அவர் வந்து அந்த வழியை சுலபமாக்கி அவங்களுக்கும் காமிச்சு கொடுக்கணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம். அதுதான் மாறா சொன்ன மாதிரி அந்த நமக்கோசரம் இறங்கி வந்து நமக்கு கொடுக்கணுங்கிறது அடுத்த சாதனை பண்ணிட்டு குரு குரு அந்த ஸ்தானத்துக்கு வந்தவுடனே எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். பைரவி பிராமணி அந்த அம்மா அவங்க வரும்போது தாந்திரிக சாதனைகளில் அவர் வந்து குருதேவருக்கு உதவுறார். அதில் 64 விதமான சாதனைகள்லாம் இருக்குது. அது எத்தனையோ வருஷங்கள் அது பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் குருதேவர் தானே சொல்கிறார், எந்த ஒரு சாதனைக்கும் அவர் 3 நாளுக்கு மேலே அவர் எடுத்துக்கிட்டது இல்லையா. அதுக்குள்ளே அந்த சாதனையில் உச்ச நிலையை அவர் அடையிறார். ஹையஸ்ட் பாயிண்ட்டு அந்த சாதனையில் அவரால் அடைய முடியுது. அதுக்கு காரணம் அவருடைய துறவு மனப்பான்மையும் மன தூய்மையும் தான் முக்கியம். அந்த இறைவனை அடையணுங்கிற ஒரு ஆர்வமும் முக்கியம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஒரு உயர்ந்த குணங்கள். இதை நம்ம சிந்தனை பண்ணணும். இதை தியானம் பண்ணாலே நமக்கு அதனால் நிச்சயமாக பலன் கிடைக்கும்.
அவர் அந்த சாதனைகள் மூலமாக, அந்த தந்திர சாதனைகள் மூலமாக, தந்திர சாதனையும் வந்து ஒரு வழிதான் இறைவனை அடைவது. இருந்தாலும் பக்தர்களுக்கும் தன்னுடைய துறவர சீடர்களுக்கும் இல்லற சீடர்களுக்கும் அவர் வார்னிங் கொடுக்குறார். இது வந்து உங்களுக்கு உகந்ததில்லை, அவதாரம் மாதிரி எங்களை ஒரு உயர்ந்த நிலையில் மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து ஒரு சேஃப், ஒரு உகந்த பாதை அப்படிங்கிறதும் கொடுக்குறார். இது அந்த சாதனை பண்ணலைன்னா தெரிஞ்சிருக்காது, இது பண்ணாமையும் நம்ம யாருக்கும் அட்வைஸும் பண்ண முடியாது. ஸோ இது நமக்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிறது. இப்போ நம்ம தோத்தாபுரி மூலமாக அவருக்கு அத்வைத சாதனை மூலமாக அன்னையினுடைய உருவத்தை அந்த காட்சியை தாண்டி அவருக்கு நிர்விகல்ப சமாதி கிடைக்குது. இது மூலமாக பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணன் வாழ்க்கையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலான்னா, அந்த உயர்ந்த ஆன்மீக நிலையான இந்த அத்வைத சாதனைக்கு போகும்போது இந்த காளி, அதாவது உருவ சகுன உபாசனை வந்து ஏதோ அதுக்கு கீழே அந்த நிர்குண உபாசனை அதுக்கு மேலேங்கிறத அதை வந்து தாண்டி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றது இது இரண்டுமே ஒரு நாணயத்தினுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதி, இன்னொன்று மற்றொன்றுக்கு உதவி தான் பண்ணுது. இதுக்கு இது உயர்ந்தது, நிர்குண உபாசனை தான் உயர்ந்தது, சகுண உபாசனம் தாழ்ந்ததுங்கிற ஒரு கருத்துக்கள் இந்திய அந்த ஃபிலசாபிக்கல் அந்த தத்துவ இதில் ரொம்ப வருஷமாக ஒரு இருந்தது. அத்வைத சாதனை தான் ரொம்ப ஹையஸ்ட்டு, சகுன உபாசனங்கிறது கொஞ்சம் கீழே அப்படிங்கிறத அந்த இதை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன்னுடைய வாழ்க்கை மூலம் இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று உதவுறது. அந்த சாதனையை அடைஞ்சவங்க அத்வைத சாதனைக்கு போகலாம், அத்வைத சாதனையில் இருக்கிறவங்களும் இதுவும் வரணும்னு தோத்தாபுரி வாழ்க்கை மூலமாகவே காமிக்கிறார். தோத்தாபுரி தான் அவருக்கு அத்வைத சாதனைக்கு குரு. ஆனால் அவருக்கு திடீர்னு வயிற்று வலி வந்து அவர் வந்து தன்னை அவர் வந்து காளியை நம்ப மாட்டார். காளி இவர் வந்து காளி நாமத்தை சொல்லி கையை தட்டி இருக்கும்போது என்ன சப்பாத்தி தட்டுறியா அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார் ராமகிருஷ்ணரை. அவருக்கும் இது வந்து நீ வந்து உயர்ந்தது தாழ்ந்ததுங்கிற உன் மனசில் இருக்குது, அந்த மாதிரி நினைக்கக்கூடாதுங்கிறதுக்கோசரம் அவருக்கு ஒரு தீராத வயிற்று வலி வருது. தன்னை வாழ்க்கையை முடிச்சுக்க அவர் கங்கையில் போகிறாரு. ஆனால் அவர் எங்கே போனாலும் கங்கை முழங்கால் அளவு தான் வருது. அவர் அதுக்கப்புறம் அது காளியினுடைய ஒரு திருவுளம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் திருப்பி வந்துடுறார். ஸோ இது வந்து ஒரு அத்வைத சாதனை வந்து சகுன உபாசகமும் நிர்குண உபாசகமும் ஒன்றுக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரி, ஒன்றுக்கு ஒன்று உதவுறது. இதுதான் பெருசு அதுதான் பெருசுங்கிறது நம்ம நினைக்கக்கூடாதுங்கிறது அவருடைய சாதனைகள் மூலமாக நமக்கு தெரிய வருது.
அப்புறம் இந்த சித்திகள், அவர் இந்த தந்திர சாதனை பண்ணும்போது அவருக்கு நிறைய சித்திகள், அதாவது மன கான்சன்ட்ரேஷன் வரும்போது, மன ஒருமைப்பாடு நம்ம பண்ணும்போது சில சக்திகள் நமக்கு இயற்கையாகவே வரும். அது வந்தவுடனே காளி வந்து சொல்லுற, இது வந்து தடங்கள், இது வந்து உன்னுடைய இறைவனை அடைவதற்கு இதெல்லாம் வந்து ஒரு தடைகள், இதில் வந்து நீ நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போலவே பகவான் ராமகிருஷ்ணரும் அவருடைய சீடர்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சித்திகள் வந்தால் கொஞ்ச நாள் தியானம் பண்ணாதீங்க, அதில் உங்கள் மனம் செலுத்தக்கூடாது, இதெல்லாம் மனச்சிதறல், இதெல்லாம் வந்து இதில் கான்சன்ட்ரேட் பண்ணாதுங்க, மன தூய்மையும் இறைவனை உணர்தலும் தான் முக்கியம் ஆன்மீகத்துக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு முக்கியமான செய்தி அந்த சாதனைகள் மூலமாக அவர் கொடுக்குறார். அப்போ அந்த சாதனைகள் வந்து அவருக்கு அது சரி, ஆனால் மற்றவர்களுக்கு அது கெடுதலுங்கிறத வந்து ரொம்ப நுட்பமான ஒரு கருத்து. ஏன்னா எனக்கு சரின்னா எல்லாருக்கும் சரிங்கிற மாதிரி சில இது வர முடியாது, அதையும் அவரால் புரிஞ்சிக்க முடியுது, அதை உணர்த்துறார் மற்றவங்களுக்கு. எனக்கு சரியாக இருக்கலாம், ஆனால் மற்றவங்களுக்கு அது சரியில்லை அப்படிங்கிற ஒரு நுட்பமான கருத்தை அந்த ஆன்மீக சாதகர்களுக்கு இந்த சாதனைகள் மூலமாக அவர் தெரியப்படுத்துகிறார். மற்றபடி அவங்க மற்ற மதங்களையும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறார். இஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி அதனுடைய உச்சகட்டத்தையும் அவர் பார்க்குறார். கிறிஸ்துவ மதத்தையும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த உச்சகட்டத்தையும் அவர் அடையிறார். ஸோ இந்த முறைகள் மூலமாக எல்லாம் இப்போ பல கடவுள்கள் அவருக்கு காட்சி கிடைக்குது. சிவபெருமான காசியில் சிவபெருமான் காட்சி, காளியினுடைய காட்சி தட்சிணேஸ்வரிலேயே கிடைச்சிடுது. அப்புறம் ராமரை வழிபடும்போது சீதா தேவி தன்னுடைய உடலில் மறைஞ்சு போகிறத அவர் பார்க்குறார். அப்புறம் பலராமர் குழந்தை வடிவில் ராமரை பார்க்குறார். அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாதேவர் அவருடையும் பார்க்குறார். இத்தனை தேவதைகள் பார்க்கும்போது இது சாதாரணமாக ஒவ்வொருத்தரும் இதை வந்து இந்த தேவதைகள் இத்தனை தேவதைகள் ஒரு வந்து உண்மைங்கிறத சொல்கிறாரா அப்படின்னு பார்த்தா, இத்தனை தேவதைகளும் இருக்கிற தெய்வீகம் ஒன்று தான், அது உள்ளே இருக்கிற சரக்கு ஒன்று தான், வடிவங்கள் தான் வேறு. இதை வந்து அத்தனையும் ப்ராக்டிஸ் பண்ணாதான் தெரியும். அதுக்கு தான் அவர் பண்ணுறார். கிருஷ்ணனை பார்க்கணுன்னு போகலை, கிருஷ்ணனுக்குள்ளே என்ன இருக்குது, ராமருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு அந்த நாம் முன்னையே சொன்ன மாதிரி இது ஒரு பரிசோதனை இது லேப். அந்த லேபில் எல்லாத்தையும் போட்டு டெஸ்ட் பண்ணுற மாதிரி அவருக்கு அந்த ஆற்றல் இருந்தது. நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். அதனால் ஒவ்வொன்றையும் அவர் டெஸ்ட் பண்ணி இத்தனை தெய்வத்துக்குள்ளேயும் இருக்கிறது அந்த ஆற்றல் ஒன்று தான். அவரால் தான் சொல்ல முடியும். கிருஷ்ணரை இவர் பார்த்தார், ராமரை அவர் பார்த்தார். கிருஷ்ணரும் ராமரும் ஒன்று தான் அவர் எப்படி சொல்ல முடியும்? அவரே தான் ராமரையும் அனுபவிச்சிருக்கணும், அவரே தான் கிருஷ்ணரையும் அனுபவிச்சிருக்கணும், அவரே தான் காளியும் அனுபவிச்சிருக்கணும். அவர் ஒருத்தருக்கு தான் அந்த தகுதி இருக்குது. இந்த மூணும் தெய்வத்துக்குள்ளேயும் இருக்கிறது ஒன்று தான். அந்த பரபிரமம் தான் இந்த மூணு வடிவத்திலையும் வெளிப்படுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு பெரிய ஒரு தகவலும் நம்மளுக்கு ஞானமும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. முக்கியமாக நமக்கு இந்த ஆன்மீகம்னு வந்தோடனே நிறைய வழிகள் இருக்குன்னு நாம் பார்த்தோம். எந்த வழிகளை வேணாலும் நம்ம கடைப்பிடிக்கலாம். ஆனால் சில முக்கியமான கருத்துக்கள் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நமக்கு சொல்கிறார். எந்த சாதனையிலையும் அது இருக்கணும், அந்த முக்கியமான கருத்துக்கள். அது வந்து பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இதில் நம்ம பார்க்கும்போது இறை உணர்தல் மனித வாழ்க்கையின் இறுதி இலக்கு. அது எந்த சாதனை வேணாலும் நீங்கள் பண்ணலாம், ஆனால் இறைவனை உணர்தல் தான் அந்த மனித வாழ்க்கையினுடைய இறுதி இலக்குன்னு நமக்கு இருக்கணும். ஒவ்வொரு ஆன்மாவிலும் உள்ளார்ந்த தெய்வீகம், எல்லாத்துலேயும் அந்த தெய்வீகம் இருக்குது. தந்திர சாதனத்தினுடைய முக்கியமான இது, அது ரொம்ப புனிதமானதும் சரி, ரொம்ப அசிங்கமானதும் சரி, இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது பூராமே அந்த சக்தியினுடைய வெளிப்பாடு தான் அப்படிங்கிறதா வந்து தந்திர சாதனையில் முக்கியமான கருத்து. ஸோ இதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு ஆன்மாவிலும் உள்ளார்ந்த தெய்வம். நம்மக்கிட்ட தெய்வீகமாக இருந்து நினச்சா பத்தாது, அடுத்தவங்க கிட்டேயும் அந்த தெய்வீகம் இருக்கும். அந்த உணர்வோட நம்ம பழக்க வழக்கங்கள் அது வரணும். இப்போ 4 யோகம் நமக்கு தெரியும். சுவாமி விவேகானந்தர் ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், ராஜயோகம்னு எல்லாம் பிரித்தார். 4 யோகத்தின் மூலமாகவும் கடவுளை அடையலாம். ஆனால் குருதேவருடைய வாழ்க்கையில் இது சொல்கிறது, இந்த நாளையுமே ஒருத்தர் சமமாக பயன்படுத்தி பண்ணாருன்னா அவர் வந்து இந்த காலத்தில் அவர் சிறப்பாக ஒரு ஐடியல், அவர் வந்து ஒரு மாதிரியாக இருக்க முடியும் அப்படிங்கிறார். சுவாமி விவேகானந்தர் சொல்லும்போது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் இந்த நான்குமே சரிசமமாக இருந்தது அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நம்ம செவி வழியாக கேட்டது, நம்ம 10th president Maharaj Veereswarananda Maharaj பற்றி சொல்லும்போது அவருடைய வாழ்க்கையில் இந்த 4 யோகங்களும் ஒரு சரிசமமான கலவையில் இருந்தது அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டுதலாக இருக்குங்கிறார். அப்புறம் முக்கியமாக ஆன்மீக வாழ்க்கைக்கு நமக்கு தேவை வந்து மன தூய்மை.
துறவு மனப்பான்மை வேணும், உண்மைத்தன்மைக்கு முக்கியம் கொடுக்கணும். இது மூணுமே பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார். முக்கியமானது இல்லறத்தாருக்கும் துறவர்த்தார்களுக்கும் அவர் எந்த வேறுபாடும் பார்க்கல, எல்லாருமே அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அவர் காலத்திலேயே நிறைய இல்லறத்தார்களை அவர் தகுந்த சாதனைகள் முறைகள் மூலமாக அந்த உயர்ந்த நிலைக்கு எடுத்து சென்றிருக்கிறார். ஆகையினால அது இல்லாமல் ராமகிருஷ்ணர் வாழ்க்கை தான் ராமகிருஷ்ண இயக்கத்துக்கு ஒரு அடிப்படை. அவர் வந்து சிவஞானே ஜீவசேவைன்னு சொல்லியிருந்தார். அது வந்து விவேகானந்தர் அந்த கருத்தை எடுத்துக்கிட்டு மனிதனுக்குள் இருக்கும் கடவுளுக்கு சேவை செய்வதன் மூலமாக அதுவும் ஒரு முக்கியமான சாதனையாக அவர் சொன்னார். இறைவனை ஒரு இடத்துல பார்த்தா பத்தாது, எல்லார் இடத்துலையும் பார்க்கணும். இறைவனை ஒரு இடத்துல பார்க்கறது it is not complete, அது முழுமையே கிடையாது. மற்றவர்கள்கிட்டையும் கடவுளை பார்க்குறது இது வந்து நம்ம நிறைய பேருடைய சில செயின்ட்ஸுடைய லைஃப்பில் இது ரொம்ப அப்பட்டமாகவே சொல்லியிருக்கு. ஸோ ஆகையினால இந்த கருத்து சுவாமி ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் நடந்த சாதனைகளும் அவருடைய அனுபவங்களையும் வச்சு தான் நம்ம ராமகிருஷ்ண இயக்கத்தை பகவான் சுவாமி விவேகானந்தர் ஆரம்பிச்சிருக்காரு. ஆகையினால அவருடைய சாதனை பகுதிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை நீங்கள் அந்த புஸ்தகத்தில் படித்தா அது ஒரு த்ரில்லர் மாதிரி தான் இருக்கும், ஒரு நாவல் மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக சுவாமிஜி ஒவ்வொன்றையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி சாஸ்திரத்தில் எங்கே இருக்குது, அதனுடைய கொட்டேஷன், அவங்க எப்படி அந்த தகவலை சேகரித்தாங்கன்னு வருது. ஸோ உங்களுக்கு அந்த நேரம் கிடைக்கும்போது அந்த குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் 3 பகுதிகளாக வந்திருக்கு. அது ரொம்ப அழகான தமிழ் டிரான்ஸ்லேஷன். ஸோ அதை படித்து நம்ம இஷ்ட தெய்வத்தின் மேலே நமக்கு கண்டிப்பாக அவரை இன்னும் கொஞ்சம் நன்றாக புரிந்து கொண்டு நம்ம அவரை இன்னும் நேசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சாதனை பருவம். ஸோ எல்லோரும் அதை படித்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.